ஆனா பார்வதி சபரிட்ட இப்படி மொக்க வாங்குவான்னு கண்டிப்பா எதிர்பார்க்கல. அதுவும் பார்வதி சமாளிச்ச விதம் இருக்கு பாத்தீங்களா, அப்பா அதான் செம காமெடியா இருந்தது. ஆனா சபரி ரொம்ப ஷார்ப்பா பார்வதிய நீ இதெல்லாம் தேவையில்லாம செய்யாத, என் கண்ணுல எப்படினாலும் நீ மாட்டிக்குவ அப்படின்ட்டு தெளிவா கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன ஏதுன்னு அந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. ஆக்சுவலி போன வீடியோல பார்த்திருந்தோம், இந்த தலை டாஸ்க் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த மாதிரி டாஸ்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலை டாஸ்க்ல 3 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஒன்னு கமருதீன், சபரி, அடுத்து கனி. இவங்க 3 பேரும். இவங்க 3 பேரும் பொம்மையை வந்து லிவிங் ஹால்ல அந்த பிளாஸ்மா பக்கத்துல வச்சிருக்காங்க. அதுல 9 கத்தி கொடுத்திருக்காங்க. அந்த 9 கத்தியை வந்து ஹவுஸ்மேட்ஸ் வந்து யாரு வேணாலும் யார் பொம்மையில வேணாலும் குத்தலாம். ஆனா என்ன, இந்த பொம்மை மேல 3 கத்திக்கு மேல வந்து குத்தப்பட்டுட்டாங்க அப்படின்னம்னா அந்த பொம்மையில இருக்க போட்டோல இருக்கவங்க வந்து இந்த தலை போட்டியில இருந்து வந்து வெளியேறிடுவாங்க. அப்படி வந்து 3 பேர் பொம்மையும் வச்சு 9 கத்தியும் கொடுத்துருக்காங்க. இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த கத்தி எடுத்து குத்த போறாங்கல்ல, அவங்க குத்தும் போது வந்து அந்த கண்டஸ்டன்ஸ அந்த போட்டியாளர் வந்து பாத்துட்டாங்கன்னா, இப்ப சபரி இருக்காங்கன்னா சபரி கத்தி எடுத்து வந்து யாரோ வந்து சபரி பொம்மையில குத்த போறாங்க அப்படின்னம்னா சபரி பாத்துட்டாரு அப்படின்னம்னா உடனே அந்த கத்தி குத்து வந்து செல்லாது, மறுபடியும் வந்து அந்த கத்தியை எடுத்து புடுங்கி வச்சிடணும். அது மட்டும் இல்லாம அவர் இந்த கத்தி எடுத்து குத்த போன நபர் வந்து மறுபடியும் இந்த போட்டியில வந்து பங்கு பெறவே முடியாது. இதுதான் ரூல்ஸ், சரியா? இப்படி கத்தி வச்ச உடனே எல்லாருமே வந்து கமருதீனை தான் ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்ணாங்க. அதுபடியே வந்து கமருதீன் லைட்டா சோஃபால எதிர்த்தாப்புல தான் உட்காந்துருக்காரு. ஒழுங்கா உட்காரலாம்ல, இங்கிட்டு திரும்பி படுக்கிறேன் அங்கிட்டு திரும்பி படுக்கிறேன் அப்படின்ட்டு படுத்த உடனே ரம்யா வேமா ஒரு கத்தி எடுத்துட்டு போய் குத்திட்டாங்க, சரியா? அதுக்கப்புறம் வந்து வியானா சபரி இதை குத்த போனாங்க. அந்த டைம் சபரி வந்து பேட்டரி மாத்ததுக்காக வந்து ஸ்டோர் ரூம் பக்கத்துல போனாலும் அங்க இருந்தே பார்த்து வியானா கண்டுபிடிச்சிட்டாங்க. அவன் அடுத்து வந்து போட்டியில இது பண்ண முடியாது. இதுக்கப்புறம் ரம்யா குத்துனதுக்கு அப்புறம் கமருதீனுக்கு செம காண்டு. நீ வந்து நேத்து வேற கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொன்னியே, இன்னைக்கு என்ன கத்தி எடுத்து குத்து போகும்போது மட்டும் உனக்கு கால் வலிக்கலையா, ஃபுல்லா வந்து ஃபேக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. உடனே ரம்யா கோவம் வந்தது. அதான் அந்த இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம்ல, ரம்யா வந்து இவன் அண்ணன் அண்ணன் சொன்னது என்ன செருப்பால அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல. அப்ப சண்டை போடையில வந்து அந்த இடத்துல இருந்த பார்வதி நைசா சபரி பாக்கல அப்படின்ட்டு எடுத்து குத்த போவாங்க. சபரி டக்குன்னு பார்த்து பார்வதி குத்திட்டீங்க அப்படி, பார்வதி நீங்க குத்துனதை நான் பாத்துட்டேன் அப்படின்னு கத்துவாப்லையா. உடனே பார்வதி வந்து அதெல்லாம் இல்ல நீங்க பாக்கல, எப்பயுமே பார்வதி ஒத்துக்க மாட்டாங்களே, இல்ல இல்ல பாக்கல, நீங்க வந்து பார்வதி அப்படி ஆரம்பிக்கக்குள்ளே நான் குத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வியானா சொல்லுவாங்க இல்ல இல்ல பார்வதி அவங்க பாத்துட்டாங்க அப்படின்ன உடனே பிக் பாஸ் அப்படின்னா பிக் பாஸ் சொல்லட்டும் அப்படின்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுவாரு, பார்வதி சபரி சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க குத்துனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. உடனே பார்வதி ஆஹா அப்படியா, ஓகே ஓகே எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்ட்டு மொக்க வாங்கிட்டாங்க. மொக்க வாங்கினது இல்லாம அதை சமாளிக்கிறாங்க, எனக்கு முன்னாடியே தெரியும், இருந்தாலும் இந்த போட்டியில இருந்து நான் சீக்கிரம் வெளியே போகணும், இங்கே இருந்து என் கடமையை செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. எப்பா பார்வதி உங்க ஆக்டிங் வேற லெவலு, சரியா? இது மட்டும் இல்லாம வந்து கமருதீன் சண்டை போடுறதுக்கு பார்வதி ஒரு காரணம். கிட்டத்தட்ட ரம்யா தான் குத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது. ரம்யாவை வந்து இப்படி கால் உடைஞ்சிருச்சு, உன்னால எப்படி ஓட முடிஞ்சது அப்படின்னு கமருதீன் கேட்டவனே பக்கத்துல இருந்தே பார்வதி என்ன பண்ணுவாங்க, என்ன ஒரு வில்லத்தனம், இப்படி எல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு ஓவர் ஆக்டிங் வேற பண்றாங்க. ஆக மொத்தம் வீட்டுக்குள்ள என்ன சண்டை வந்தாலும் அது பார்வதி இல்லாம நடக்காது. அப்படி பார்வதிக்கு சரியான எதிரி வந்து சபரி தான், சபரிக்கு சரியான எதிரி பார்வதி தான். ஆனா இந்த டைம் பார்வதி மொக்க வாங்கிட்டாங்க, நல்லா மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கறத நம்மளுக்கு தெரியுது. இப்படி பார்க்கும்போது தலை டாஸ்க்ல வந்து யார் வின் பண்ண போறா அப்படிங்கிறது செம சுவாரஸ்யமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து சபரி அல்லது கனிதா வரணும். ஏன்னா கமருதீனுக்கு வந்து 3 கத்தி குத்து விழுந்துருச்சு. ஒன்னு ரம்யா குத்துவாங்க, ஒன்னு சுபிக்ஷா குத்துவாங்க, மூணாவது வந்து ஆதிரை குத்துவாங்க. சரியா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே பார்வதி மொக்க வாங்கினாங்களா இல்ல இந்த தலை கண்டஸ்டன்ஸ்ல யார் வின் பண்ணுவா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதுங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.